செங்கத்தில் அனைத்து கட்சி சார்பில் தேமுதிக கட்சியின் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பதினொன்றாம் நாள் நினைவேந்தல் கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் மறைந்த தேமுதிக தலைவரும் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பதினோராம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு தேமுதிக மாவட்ட செயலாளர் நேரு தலைமையில் நடைபெற்றது. இதில் அனைத்து கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். முன்னதாக அனைத்து கட்சி சார்பில் போலூர் கூட்டு சாலையிலிருந்து செங்கம் புதிய பேருந்து நிலையம் வரை நூறுக்கும் மேற்பட்டோர் மௌன ஊர்வலமாக சென்று அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த பதினோராம் நாள் நினைவேந்தல் அனுசரிப்பு நிகழ்ச்சியில் அனைத்து கட்சிகளைச் சேர்ந்த மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், பெண்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
குவலயத்தில் வாழுகின்றார். கோடி கோடி கொள்ளையர்கள் குவலயத்தில் வாழுகின்றார். கொள்கை.
செய்து உங்களை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இந்த நேரத்தில் இதை எச்சரிக்கையாக சொல்கிறேன். இன்னொரு முறை கேப்டனை பற்றியோ கேப்டன் குடும்பத்தை பற்றியோ அவதூறான
எங்க கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளராக, பொதுச் செயலாளராக எங்கள் அந்நியாரை இன்றைக்கு நிலைநிறுத்திட்டு போயிருக்காரு. ஒரு குடும்பம் இருக்குதுன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல ஒரு ஐநூறுரூவா இருக்குதுன்னா அந்த ஐநூறுரூவா எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணணும்னா கூட தன்னுடைய பொண்டாட்டிகிட்ட கேட்டுக்கிட்டு தான், இங்கே கூட சிவா பேசும்போது அவங்க வீட்டுக்காரம்மா எழுதி கொடுத்தா தான் எடுத்துட்டு வந்து படிச்சேன்னாரு. அந்த மாதிரி அவங்க கிட்ட கேட்டு தான் எதையுமே செய்வாங்க.
கலைஞர் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் தான் நாங்கள் ரசிச்சு ஆகணும், வேற வழி கிடையாது. அப்போ இருந்த கருப்பாக இருந்தவர் அவர் தான். இங்கே சிலர் தெலுங்குறாங்க, சிலர் தமிழன்றாங்க. இது சென்னை மாகாணம் அனைவரையும் உள்ளடக்கியது, அதுதான் திராவிடம். சிலர் திராவிடம் இல்லைங்கிறாங்க, அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. மனிதன் மனிதனாக இருக்க வேண்டும். முதல்ல நம்ம பேசுறத மாற்றி பேசாத இருக்கமான்னு இருக்கணும். பேசுகின்ற பேச்சும் செயலுக்கும் சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இல்லாமல் இருக்கணும்.